ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை இன்றைக்கி எபிசோடில் என்னாச்சு அப்படின்றத ஒரு டீட்டெயில்டு ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சிறகடிக்க ஆசை சீரியல் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா, மீனா வந்து அந்த கல்யாண மண்டபத்துக்கு டெக்கரேஷன் பண்ண போகக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த விஜயா பிளான் பண்ணி, அதாவது இந்த சிந்தாமணி சொன்ன மாதிரியே இப்போ பிளானை பண்ணி கை வலிக்கு அப்படின்னு ட்ராமா போட்டாங்க. ஸோ அதுபடி பார்த்திங்க அப்படின்னா மீனாவை எங்கேயும் வெளியே அனுப்பாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சு எனக்கு கை வலிக்குது, ஒத்தரம் கொடுக்கணும், வெந்நீர் போடு, எனக்கு அது கொடு இது கொடுன்னு சொல்லி மீனாவை செம்மையாக பார்த்தீங்கன்னா பழிவாங்க இந்த விஜயா ட்ராமா போட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா இந்த விஜயா பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வித்தியாசம் வித்தியாசமாக சமைச்சு கொடுன்னு சொல்லி மீனாட்ட கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ கையில் மருந்து வந்து தேய்ச்சி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை வாங்கிட்டுருக்காங்க. இப்போ இதனால் மீனாவால் அந்த இடத்த ஆர்டரை முடிக்க முடியாது, அவள் தோற்று போய் அவமானப்பட போகிறா அப்படின்னு விஜயா வந்து பகல் கனவு கண்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் மீனா இதை நினச்செல்லாம் கஷ்டப்படாமல் கவலைப்படாமல் இங்கே இருந்தே எல்லா வேலையும் வந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானை பண்ணாங்க. ஸோ முத்துவுக்கு ஃபோன் பண்ண மீனா, அத்தைக்கு உடம்பு சரியில்லை, ஸோ நான் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கணுன்னு சொல்கிறாங்க, அதனால் நான் வீடியோ கால் பண்ணி நான் என்னென்ன சொல்கிறேனோ அதை அப்படியே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல முத்துவும் ஓகே சொல்கிறாரு. ஸோ அதுபடி மண்டபத்தில் இருக்கிற மீனாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் சீதா எல்லாம் ஒன்றா சேர்ந்து மீனா சொல்ல சொல்ல பார்த்திங்க அப்படின்னா அந்த டெக்கரேஷனை செம்ம சூப்பராக வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ முத்துவும் கூடவே இருந்து எல்லா ஹெல்ப்பையும் வந்து பண்ணுறாரு. இப்போ மீனா சொன்ன மாதிரி மண்டபத்தில் டெக்கரேஷனை செம்ம சூப்பராக வந்து பண்ணி முடிக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட சிந்தாமணிக்கு செம்மையாக கடுப்பாகுது. என்ன நடக்குதுன்னு தெரியாமலே விஜயா பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஜெயிச்சிட்டோன்ற ஒரு பகல் கனவுல இருந்திருந்தாங்க இல்லையா, அப்போ தான் இந்த சிந்தாமணியும் நடந்ததை சொல்கிறதுக்காக விஜயாவுக்கு கால் பண்ணுது. ஆனால் அந்த விஜயா பார்த்திங்க அப்படின்னா முந்திரி கொட்டை மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி மீனா வந்து வெளியே போகாமல் நான் வீட்டுக்குள்ளே வச்சு செம்மையாக ட்ராமா போட்டு எனக்கு வந்து வேலை பார்க்க வச்சேன், ஸோ மீனா தோற்று போயிட்டா அப்படின்னு விஜயா சொல்ல, ஆனால் சிந்தாமணி இந்த விஷயத்தில் நீங்கள் தான் தோற்று போயிட்டீங்க, மீனா வீட்டு வேலையும் பார்த்து மண்டபத்தில் வீடியோ கால் மூலமாக எல்லா டெக்கரேஷனும் பண்ணி முடிச்சிட்டா, ஸோ இது மூலமாக இப்போ மீனாவுக்கு தான் வந்து வெற்றி கிடைக்க போகுது, இதுக்கப்புறமா உங்களை மதிக்கவே மாட்டா அப்படின்ற மாதிரி கோவத்தில் சிந்தாமணி செம்மையை விஜயாவை திட்டிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இவங்க பேசிகிட்டு இருந்ததை ரூமுக்கு வெளியே இருந்து இப்போ மீனா ஃபுல்லாக கேட்டுடுறாங்க. இது எல்லாமே ட்ராமா பண்ணுற விஷயம் மீனாவுக்கு தெரிய வருது. முத்து வந்ததும் இந்த விஷயத்த மீனா வந்து முத்துக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. கடுப்பான முத்து இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாமலை காது கொண்டு போகிறாரு. அண்ணாமலை சும்மா விடாமல் உனக்கு இவ்வளோ வயசாகியும் திருந்தவே மாட்டியா, இந்த மாதிரி வேலையெல்லாம் உனக்கு தேவைதானா அப்படின்ற மாதிரி செம்மையாக விஜயா வந்து கேள்வி கேட்டிருக்காரு. பட் இதெல்லாம் தாண்டி ஒருவேளை அண்ணாமலை கோவத்தில் இந்த விஜயா கணத்தில் பலாரும் ஒரு அறையை கொடுத்துருந்தார் அப்படின்னா இந்த விஜயா கொட்டம் அடங்கியிருக்கும், ரோகிணிக்கும் பயம் வந்திருக்கும். அதுதான் மிஸ்ஸிங். ஸோ இதோடு தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருந்தாங்க.